அருமையான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துக்குள் வளருகின்றவர்கள், கிறிஸ்துக்குள் இருக்கின்ற சபையாக இருக்கின்றவர்கள் நாம் எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய யெகோவா தேவன் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி பார்த்தால், பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, ஆமென். கிறிஸ்துவானவர் கணவன் மனைவியை குறித்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். புருஷன் மனைவியிலே அன்பு கூற வேண்டும். அப்படியே கிறிஸ்து சபையிலே அன்பு கூர்ந்து தன் திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினாலே ஆமே அதை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குவதற்கும் கரைத்திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான ஆமேன் மகிமுள்ள சபையாக தமக்கு முன்பாக நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சபையாக கணவன் மனைவியாக நாம் செயல்படுகிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து கர்த்தருக்குள்ளாக ஐக்கியமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். கர்த்தர் நம்மையும் நடத்துவார்கள். ஆமென்.